இந்த ரத்த சோகையை கவனிக்காம விட்டோம்னா நாளடைவுல அது மனச்சோர்வுக்கும் வழிவகுக்கும். ஆஹ் ரத்த சோகை வந்தா என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்த சோகை வரும் பொழுது நம்ம வீட்டுல இருக்கிற எளிய பொருளை வச்சு கியூர் பண்ணிக்கலாம். காலை உணவுக்கு மதிய உணவுக்கு இடையில ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சொரூபி, சித்த மருத்துவர். இன்னைக்கு நம்ம ரத்த சோகையை பத்தி பார்க்கலாம். ஆஹ் முதியவர்களுக்கு பொதுவாவே ரத்தம் வந்து குறைவாதான் இருக்கும். ஆஹ் ஏன்னா அவங்க பசி நிறைய இருக்காது, செரிமானம் சரியா இருக்காது. அதனால ரத்தம்ன்றது கொஞ்சம் நார்மல் லெவலை விட ஏறக்குறைய இருக்கிறது இயல்பு தான். இருந்தாலும் ரத்த சோகைக்கு நம்ம போகும்பொழுது உடல் சோர்வு ஏற்படும். அதோட உடல் சோர்வு ஏற்படுறதோட மனசலிப்பும் மனசோர்வுமே கூட ஏற்படும். அதனாலதான் முதியவர்களுக்கு வந்து ரத்த சோகை ஏற்படும் பொழுது நம்ம ரொம்ப அதீத கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா மனச்சோர்வுன்றது அதுல ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்க வேண்டியிருக்குது. ஆஹ் ரத்த சோகை வந்தா என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே வேலை செய்யும் பொழுது டயர்டா இருக்கும். தூங்கி எழுந்து கொஞ்சம் சின்ன வேலை சின்ன சின்ன வேலைகள் செய்யும் போது டயர்டா இருக்கும். அதே மாதிரி காலையில சாப்பிட்ட உடனே ஆஹ் கொஞ்சம் நல்ல குளிர்காற்று முகத்துல படும்போது கொஞ்சம் தூக்கம் வர ஃபீலிங் நிறைய இருக்கும். அடிக்கடி அவங்களுக்கு டயர்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. கை கால் வலி, எலும்புகள் வலி இருக்கிற மாதிரி இருக்கும் டயர்டா இருக்கும்போது. அஹ் சோர்வுன்றது முக்கியமா அதிகமா தெரியும். இந்த ரத்த சோகையை கவனிக்காம விட்டோம்னா நாளடைவுல அது மனச்சோர்வுக்கும் வழிவகுக்கும். ஏன்னா உடல் சோர்வு ஏற்படும் பொழுது மனச்சோர்வும் இயல்பு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்த சோகை வரும் பொழுது நம்ம வீட்டுல இருக்கிற எளிய பொருளை வச்சு கியூர் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம்னா, டெய்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி கீரை சாப்பிடலாம், பழ வகைகள் சாப்பிடலாம், காய்கறிகள் சாப்பிடலாம். இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, என்னால டெய்லி செஞ்சு கொடுக்க ஆள் இல்ல, என்னால செஞ்சுக்கவும் முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் பண்ண வேண்டாம். முருங்கைக்கீரை வந்து நிறைய டெய்லி வயதானவர்கள் சாப்பிட்டா சில சமயங்கள்ல செரிமான கோளாறு ஏற்படுறதோட இல்லாம ஆஹ் சில பேருக்கு முருங்கைக்கீரை ஒத்துக்காது, கழிச்சல் வரும். அதனால முருங்கை காம்பை ஒண்ணு ரெண்டா நசுக்கி ஒரு ஈர்க்கு எடுத்து அந்த கீரையை உருவிட்டு காம்புகளில் கூட அந்த முருங்கைக்கீரையில இருக்கக்கூடிய இரும்பு சத்து நிறைய இருக்கு. அதனால அந்த காம்பை ஒண்ணு ரெண்டா நசுக்கி அதோட மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி போட்டு சூப் மாதிரி வச்சு காலையில ஒரு பத்து பத்தரை மணிக்கு நீங்க காலை உணவுக்கு மதிய உணவுக்கு இடையில ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். இது ஒரு நாள் குடிக்கலாம். அடுத்த நாள் காய்கறிகளை நல்லா வேக வச்சு சூப் மாதிரி அது ஒரு நாள் குடிக்கலாம். இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா முருங்கை இலைய உருவி நிழல்ல காய வச்சு மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு தண்ணியில கொதிக்க விட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க விட்டு கூட மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டு சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம டெய்லி அதை முருங்கை டீ, முருங்கை இலை டீ நம்ம இப்ப சொல்றோம், அந்த மாதிரி முருங்கை இலை டீயாவும் நம்ம டெய்லி எடுக்கலாம். சில பேருக்கு முருங்கை இலை டீ நிறைய எடுக்கும் பொழுது வாயு கலையறது இயல்பு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ஒரு நாள் முருங்கை இலை டீ, இன்னொரு நாள் வந்து காய்கறி சூப்பு, அடுத்த நாள் வந்து கீரை சூப் எடுக்கலாம். இன்னும் ஒரு நாள் வந்து பழங்கள் எடுக்கலாம். அந்த பதினோரு மணி காலையில வந்து மஞ்சள் சிவப்பு கலந்த பழங்கள் வந்து முக்கியமா அந்த ரத்த சோகையை தீர்க்க உதவும். சர்க்கரை நோய் இல்லாதவங்களா இருந்தா பேரிச்சம்பழம் போட்டு டெய்லி சாப்பிடலாம். இல்லைன்னா உலர்ந்த அத்திப்பழங்கள் சாப்பிடலாம். இதெல்லாம் என்னால சாப்பிட முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காகவே உலர்ந்த திராட்சை பழத்தை நாலுல இருந்து ஒரு அஞ்சு உலர்ந்த திராட்சைகளை நைட்ல வந்து ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு ஊற வச்சீங்கன்னா உலர்ந்த திராட்சை உப்பிடும். இதை காலையில எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு அஞ்சு உலர்ந்த திராட்சை, ஊறின உலர்ந்த திராட்சை காலையில சாப்பிட்டோம்னா இரும்பு சத்து அதிகப்படும். இதெல்லாம் வந்து வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கலாம். இதை தவிர எனக்கு ரொம்ப நாளா வந்து எனக்கு உம் ரத்த சோகை இருக்கு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து நிறைய மருந்து எடுக்கிறேன், ஆஹ் இதெல்லாம் வந்து எனக்கு பக்க விளைவு இல்லாம வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் சித்த மருத்துவத்துல கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை வகையானது கிடைச்சா எல்லாம் கீரையா வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்துக்கிட்டா நல்லது. அப்படி இல்லைன்னா கரிசாலை கற்பம் மாத்திரையாவே நம்ம சித்த மருத்துவ கடைகள்ல கிடைக்குது. அதை வந்து தினமும் ஈவினிங்லயோ இல்ல காலையில ஒரு பத்து மணிக்கோ ஒரு மாத்திரை எடுக்கலாம். இது தவிர திரிபலா கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து திரிபலான்னு சொல்லுவோம். திரிபலா கற்பம் இதுல வேங்கை சத்தும் இருக்குது. அது வேங்கை சத்துல வந்து இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால அந்த திரிபலா கற்ப மாத்திரையை ஒரு நேரம் எடுக்கலாம். திரிபலா கற்ப மாத்திரையை வந்து ரத்த சோகை இருக்கிற எல்லாருமே காலையில மாலையில ரெண்டு நேரம் எடுக்கலாம். எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை வராது. இதை தவிர்த்து பசியை நல்லா தூண்டுறதுக்காக ஆஹ் நெல்லிக்காய் லேகியம் காலையில ஒரு டீஸ்பூன், இரவு ஒரு டீஸ்பூன் எடுத்தோம்னா இது வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால இரும்பு சத்தை உட்கிரகிக்கிறதுக்கு உதவும். நம்ம என்னதான் வந்து இரும்பு சத்து மிக்க பொருட்கள் சாப்பிட்டாலும், காய்கறிகள், கீரைகள், சூப்புகள் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த விட்டமின் சி இருந்ததுன்னா நல்லா இரும்பு சத்து உட்கிரகிக்கும். அதனால ஒரு நாளைக்கு காலை இரவு ரெண்டு வேளை சாப்பிடலாம். எனக்கு டயபெட்டிஸ் இருக்கு, அப்ப நான் வந்து நெல்லி கொலஸ்ட்ரால் இருக்கு, அப்ப நெல்லிக்காய் லேகியம் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, பச்சை நெல்லிக்காய் சாப்பிட முடிஞ்சா சாப்பிடலாம். எனக்கு கோல்ட் ஆகுது, சளி பிடிக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நெல்லி வற்றல், அப்படியே உலர்ந்த நெல்லிக்காய் உம் வற்றல் வடிவுல கிடைக்குது. அதை இல்ல நீங்க ஒரு நெல்லிக்காயை உலர்த்தி பவுடர் பண்ணி தினமும் ஒரு சிட்டிகை அளவு சாப்பிடலாம். இதை தவிர விட்டமின் சி அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி அப்படி சாப்பிடலாம். இது நிறைய சாப்பிடணும்னு நான் கிடையாது. விட்டமின் சி வந்து குறிப்பிட்ட அளவு கொஞ்சமா எடுத்துக்கிட்டா கூட போதும்.
ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீர்ல ரெண்டுல இருந்து மூணு சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து ஒரு நேரம் காலையில குடிச்சோம்னா கூட போதும். இது வந்து விட்டமின் சி அதிகரிக்கும். இந்த விட்டமின் சி நிறைய இருக்க பொருள் இரும்பு சத்தை உட்கிரகிக்க உதவும். அதோடு இல்லாம பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஆஹ் முளைக்கட்டின தானியங்கள் இதெல்லாம் சாப்பிடலாம். கேழ்வரகு, கம்பு இதுலெல்லாம் வந்து இரும்பு சத்து இருக்கு. கோதுமை இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் நிறைய சேர்த்துட்டே வந்தாலும் அதுல இருக்க தாது உப்புக்கள் ரத்த சோகையை சீர்படுத்த உதவும். இதெல்லாம் தவிர ஆஹ் நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு வந்து டயபெட்டிஸ் இல்லை, ஹைப்பர் டென்ஷன் இல்லை, ஆனா ரத்த சோகை வந்து ரொம்ப இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஹ் இந்த குல்கந்துன்னு சொல்லக்கூடிய ரோஜா இதழ், கற்கண்டு, தேன், சிறிதளவு சுக்கு சேர்ந்த ரோஜா குல்கந்து அப்படின்னு வருது. இதை காலையில ஒரு டீஸ்பூன், நைட் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ரோஜா குல்கந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாம பழங்கள்ல பாத்தீங்கன்னா மாதுளம்பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு அந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்கலாம். பேரிச்சம்பழம் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்த சோகையில இருந்து சீக்கிரம் மீளலாம். இது தவிர ரத்த சோகையை எளிமையா, மிக எளிமையா போக்குறதுக்கு சித்த மருத்துவத்துல பற்ப செந்தூரங்கள் நிறைய இருக்கு. அயப்பற்பம், அயச்செந்தூரம் அப்படின்ற பெருமருந்துகள்லாம் இருக்கு. அதை தக்க சித்த மருத்துவரோட அறிவுரை பேர்ல எடுத்துட்டே வந்தோம்னா இந்த ரத்த சோகையானது தீரும். இது எல்லாம் ஏன் வயதானவர்கள் ரத்த சோகைக்காக மருந்து எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ரத்த சோகை இருக்கிறதுனால மற்ற நோய்கள் வர இருக்கும் பொழுது, சர்க்கரை நோயோ இல்ல வேற ஏதோ உபாதைகள் இருக்கும் பொழுது ரத்த சோகையும் கூட சேரும் பொழுது அதிக உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படும். அதனால உம் ரத்தத்துல அளவு நமக்கு ரத்த சோகை ஏற்படுறதுக்கு முன்னாடியே தினமும் நம்ம இந்த மாதிரியான பச்சை காய்கறிகளும் ஆஹ் தானியங்களும் முளைக்கட்டின பொருட்களும் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்த சோகையில இருந்து எளிதா மீறலாம். இதே மாதிரி ஒரு நல்லதொரு தலைப்புல நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.